ஸ்ரீ குருபியோ நமஹ. அனந்த சம்சார சமுத்திரதார நௌகாயிதாப்யாம் குருபக்திதாப்யாம் வைராக்ய சாம்ராஜ்யத பூஜனாப்யாம் நமோ நமஹ ஸ்ரீ குருபாதுகாப்யாம். கவித்வவாராஷி நிஷாகராப்யாம் தௌர்பாக்யதாவான் புதமாலிகாப்யாம் தூரீகிருதானம்ர விபத்திதாப்யாம் நமோ நமஹ ஸ்ரீ குருபாதுகாப்யாம். நதாயயோ ஸ்ரீபதிதாம் சமீயுः கதாச்சிதப்யாஷு தரித்ரவர்யாः மூகாश्च வாச்சஸ்பதிதாம் ஹிதாப்யாம் நமோ நமஹ ஸ்ரீ குருபாதுகாப்யாம். நாலீகநீகாஷ பதாஹృதாப்யாம் நானாவிமோహాதி நிவாரிகாப்யாம் நம ஜனாபீஷ்ட ததிப்ரதாப்யாம் நமோ நமஹ ஸ்ரீ குருபாதுகாப்யாம். நிருபாலிமௌலி व्रजरत्नकान्ति सरिद्विराज जशकन्यकाभ्यां नृपद्वताभ्यां नथलोकपङ्क्तेः नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां. पापान्धकारार्क परम्पराभ्यां तापत्रयाहीन्द्र खगेश्वराभ्यां जाड्याब्धिसंशोषणवाडवाभ्यां नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां. शमादिषट्क प्रदवैभवाभ्यां समाधिदान व्रतदीक्षिताभ्यां रमाङ्गवाङ्घ्रिस्थिरभक्तिधाभ्यां नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां। स्वाचारपराणाम् अखिलेष्टदाभ्यां स्वाहा सहायाक्ष धुरन्धराभ्यां स्वान्ताश्च भावप्रदपूजनाभ्यां नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां। कामादिसर्प व्रजगारुडाभ्यां विवेकवैराग्य निधिप्रदाभ्यां भोगप्रदाभ्यां धृतमोक्षदाभ्यां नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां। भोगप्रदाभ्यां धृतमोक्षदाभ्यां नमो नमः श्रीगुरुपादुकाभ्यां। नमो नमः श्रीगुरुपादुकाभ्याम्।
எல்லாருமே சொல்லுங்க. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வந்தே குரு பரம்பராம். கீழே உட்காந்து ஒரு ஐ கான்டாக்ட் லெவலில் இருந்தால் நல்லது. ஆனாலும் மேலே உட்கார வச்சாங்க. ஏன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியணுமேன்னு சொல்றார். சந்தோஷம். நமக்கு கொஞ்சம் இந்த ஃபோட்டோகிராஃபி தெரியும். ஃபோட்டோகிராஃபியில் ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னா, கேமராவோட லென்ஸ் வந்து நோஸ் லெவலில் ஐ லெவலில் இருக்கணும். அப்போ வந்து ஐ கான்டாக்ட் சரியாயிடும். Eye contact is important for the engagement. என்கேஜிங்காக இருக்கணும்னா ஐ கான்டாக்ட் இம்பார்ட்டன்ட். சப்ஜெக்டோட ஐ கான்டாக்ட். பரவாயில்ல. இத்தனை பேர் வந்து இன்னைக்கு இங்கே நங்கநல்லூரில் வந்து சுவாமிகள் வராருன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. நம்ம ஸ்நானம் பண்ணும்போது ஏற்கனவே சிவராம் அவர்கள் மடத்தோட வரலாறு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, பரிச்சயம் பண்ணியிருப்பாங்க.
இன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷத்தில் வித்யாசங்கர பூஜை. நம்ம மடத்தில் வந்து காலையிலேயே விசேஷமாக சுவாமிகள் பூஜை பண்ணுற பழக்கம் இருக்குது. 3 வாட்டி திரிகால பூஜை எல்லா மடத்துலையும் பண்ணுற மாதிரியும் நம்ம மடத்துலையும் இருக்குது. ஆனால் பீடாதிபதி ஒரு வாட்டி பூஜை பண்ணுவாங்க, மித்த இன்னொரு வாட்டி அங்கே யாராவது ஒருத்தர் பிரம்மச்சாரி பண்ணுற பழக்கம் தட்சிணாம்நாய சாரதா பீட்டத்தில் இருக்குது. உட்காருங்க வந்து. இன்னைக்கு சென்னையில் வந்து எல்லாருமே காலையில் வந்து ஆஃபீஸ்க்கு போவாங்க, சாயங்காலம் எல்லாருமே பூஜை பார்க்க விரும்புவாங்க. அதனால் சாயங்காலம் விசேஷ பூஜை பண்ணால் நல்லது, இந்த மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் வந்தது. பிரதோஷமும் இருக்குது, அதனால் இன்னைக்கு சாயங்காலம் விசேஷமாக பூஜை பண்ணோம். இப்போது நிறைய பேர் பார்க்குறேன், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. 10 நிமிஷத்தில் முடிச்சுடுறேன். யார் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே இருங்கோ, அப்படியே இருங்கோ. பூஜைன்னு சொல்கிறோம், சில பேர் ஆராதனைன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து உபாசனைன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய சப்தங்கள், வேர்ட்ஸ் நாம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதோட அர்த்தம் எல்லாருக்குமே தெரியாது. உதாரணத்துக்கு கார்பரேட் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது. கார்பரேட்டில் வந்து HR language இருக்குது. யாராவது வந்து வேலையை விட்டு வெளியே போகணுன்னா அவர் வந்து இன்னொருத்தருக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காங்க வேலையை சொல்லிக் கொடுக்கணும், நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர். அதுக்கு கேடின்னு சொல்லுவாங்க. கேடி ஆச்சா அவங்களோடதுன்னு கேட்பாங்க. அந்த கேடி என்ன அந்த கார்பரேட் உலகத்தில் வெளியே யார் இருக்காங்களோ அவருக்கு தெரியாது கேடி என்ன என்னன்னு சொல்லிட்டு, நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர்னு தெரியாது. அப்ரிவேஷன், கேடி ஒரு அப்ரிவேஷன். அந்த மாதிரி நிறைய அப்ரிவேஷன்ஸ் இருக்குது கார்பரேட் லாங்குவேஜில். அதனால் கார்பரேட் எக்ஸ்போஜர் இல்லாதவருக்கு வந்து அந்த மொழியே புரியாது இல்லையா? அதே மாதிரி புரோகிதர்கள் வைதிகம் பண்ணுவாங்களே, அவருக்கு உள்ளே ஒரு மொழி இது இருக்கும், கோட்வேர்டு இருக்கும். அந்த கோட்வேர்டு வெளியே யாருக்குமே புரியாது. இதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு தெரியாத ஒரு மொழி இருக்கும். அது தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் தெரியாது.
அதே மாதிரி இந்த பூஜை, உபாசனை, ஆராதனை இது எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் தெரியாது. அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து டெர்மினாலஜி ஜார்கன், அகாடமிக் லாங்குவேஜில் இதுக்கு வந்து ஜார்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஜார்கன் நமக்கு புரியவே புரியாது. இது புரியாதுன்னு சொல்லிட்டு நமக்கு எப்போ தெரிஞ்சு வந்ததுன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி பாடசாலையிலிருந்து வேதம் படிக்கும்போது நமக்கு பூஜைன்னு சொன்னால் என்னன்னு தெரியும். அதனால் உலகத்தில் எல்லாருக்குமே பூஜைன்னு சொன்னால் என்னன்னு தெரியும்னு நினச்சிக்கோங்க. அது அந்த அந்த நைவிட்டி இருக்கும் அந்த வயசில். அந்த நைவிட்டிக்கு வந்து பெரிய ஷாக் எப்போ விழுந்துச்சுன்னா, நம்ம கன்னட நடிகர் டாக்டர் ராஜ்குமார் காலமாயிட்டாங்க. அது வரைக்கும் நியூஸு டிவி எல்லாம் பார்த்தது கிடையாது. பாடசாலையில் டிவி பார்க்க விட மாட்டாங்க. அதனால் முதல் வாட்டி நியூஸ் பார்க்குறது. அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாடி கொண்டு வராங்க கிரிமேஷன் கிரவுண்டுக்கு, இங்கே பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க சொன்ன உடனே, இது என்ன இது, நான் வந்து பாடசாலையில் இருக்கிறோம், நமக்கு எல்லாம் படிப்பு இல்லை, நமக்கு வேதம் மட்டும்தான் கற்றுக்குறோம். இவர் வந்து யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு படிச்சுட்டு ஜேர்னலிஸ்டாக வேலை செய்கிறாங்க, ரொம்ப புத்திசாலிகள், அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கணுமே, ஏன் என்ன இது வந்து பூஜைன்னு சொல்கிறாங்களே, இது அந்திம சம்ஸ்காரம் தானே. அது முதல் ஷாக் கிடைச்சது. அதுக்கப்புறம் நிறைய ஷாக்கு, கல்ச்சரல் ஷாக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது தெரிய வந்தது, ஓ நமக்கு என்ன தெரியுமோ அது எல்லாருக்குமே தெரியாது, அவருக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியாது. ப்ராக்டிஸில் இருந்தாலும் பல விஷயங்கள் தெரியாது நிறைய பேருக்கு. அதனால் இன்னைக்கு பூஜை என்னன்னு, பூஜை நடந்தது, அதனால பூஜைன்னா என்னன்னு பேசலாம் இல்லையா? பரவாயில்லையா? டாபிக் நல்லா இருக்கா? அது பூஜை என்ன, பூஜா இந்த சப்தம் ஸ்ரீலிங்கம், அதோட ரூட் இருக்க, ரூட் என்ன, இது எட்டிமாலஜிக்குள்ளே போக வேண்டாம், எட்டிமாலஜி வேண்டாம், வியாக்கரணம் நான் சொல்ல போகிறது இல்லை. சம்ஸ்கிருத வித்வான்கள் இருக்கும்போது அதை பற்றி பேசலாம், லிங்குவிஸ்டிக்ஸ் இருக்கும்போது பேசலாம். அதோட விற்பத்தி, எட்டிமாலஜின்னா விற்பத்தின்னு சொல்லுவாங்க. பூஜை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? உதாரணத்துக்கு ஷோடச உபச்சார பூஜை. ஷோடசம்னா 16 உபச்சாரங்கள் பண்ணுறோம். அதை தாண்டி இப்போது அந்த ஸ்க்ரீன் போட்ட உடனே பின்னாடி அவர் கேட்டாங்க, சத்திரம் சாமரம் இருக்குது பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. நான் நேரம் இல்லைன்னு சொன்னேன். அது என்ன? அது ராஜ உபச்சாரம். பஞ்சோபச்சாரம், ஷோடசோபச்சாரம், சதுஷ்ஷ்டி உபச்சாரம், இந்த மாதிரி பிரதானமாக 3 விதமான பூஜைகள் இருக்குது.
அந்த பூஜையில் என்ன பண்ணுறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிரதானமாக கந்தம், சந்தனம். கந்தம்னா சந்தனம், சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம், இந்த 5 விஷயங்கள் பிரதானமாக பண்ணுறோம். நிறைய பேர் வந்து நிறைய ஜபங்கள் பண்ணுவாங்க. ஜபங்கள் பண்ணும்போது அந்த ஜபத்துக்கு ஒரு மந்திரம் இருக்கும்போது அந்த மந்திரத்துக்கு நியாசம் பண்ணுவாங்க. நியாசம் பண்ணி அந்த நியாசத்துக்கு அப்புறம் ஜபம் பண்ணுவாங்க. அந்த நியாசம் பண்ணும்போது கடைசியில் ஒரு தியானம் பண்ணுவாங்க. அந்த நியாசம் பண்ணுற நோக்கம் என்னன்னா, அந்த மந்திர பாகங்கள் வந்து நம்ம உடம்புல இன்ஸ்டால் ஆகணும். இன்ஸ்டாலேஷன். சிவோ பூத்வா சிவம் யஜேத், சிவனாக மாறி சிவம் பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மந்திர ஜபம் பண்ணும்போது மந்திரமாக நாம் வந்து மாறி மந்திர ஜபம் பண்ணணும். அதனால அந்த இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் தான் நியாசம். அந்த இன்ஸ்டாலேஷன் நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? தியானம். தியானம்னா மனசுன்னா ஒரு ஸ்க்ரீன், எம்டி ஸ்க்ரீன், வெள்ளி ஒயிட் ஸ்க்ரீன் மாதிரி நினச்சிக்கோங்க. அது மேலே வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணணும். என்ன வேணாலும் பெயிண்ட் பண்ணலாம். அப்படி நம்ம மனசு சொல்லக்கூடிய ஒரு திரை மேலே, ஸ்க்ரீன் மேலே தியானம் மூலமாக, தியானம் பண்ணுறது மூலமாக நான் வந்து ஒரு பெயிண்ட் பண்ண போகிறோம். அந்த தேவதா ஸ்வரூபம். அதனால தியான ஸ்லோகத்தில் வந்து அந்த தேவதா ஸ்வரூபமே இருக்கும். சிந்தூராருண விக்கிரகம் அது பார்த்துக்கோங்க, இல்லை அந்த முக்தா வித்ருமஹேமனில் எந்த தியான ஸ்லோகம் பார்த்தாலும் அந்த மனசு மேலே அந்த தேவத்தை வரணும். அந்த தேவதை வந்தாச்சுன்னா தியாதச்ச பூஜாம் குர்வீதான்னு சொல்லுவாங்க. தியானம் பண்ணி கூப்பிட்டதுக்கு அப்புறம் பூஜை பண்ணியே ஆகணும். பூஜை பண்ணாமல் முன்னாடி போகக்கூடாது. அதனால தியானம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க? லம் பிருத்திவி ஆத்மனே கந்தம் கல்பயாமி, ஹம் ஆகாஷாத்மனே புஷ்பம் கல்பயாமி, இந்த மாதிரி ஒரு பஞ்சோபச்சாரை மனசுலயே பூஜை பண்ணி, பொருள் ஒன்றும் தேவையில்லை, பொருள்கள் இல்லாமல் மனசுலயே மானசோபச்சார பூஜை பண்ணி அதுக்கப்புறம் ஜபம் பண்ணுவாங்க. இது மந்திரசாஸ்திரத்துல இருக்கு. அந்த பூஜையில என்ன பண்றாங்க? 5 சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பீஜாட்சரங்கள் சொல்றாங்க. லம் பிருத்திவி ஆத்மனே, ஹம் ஆகாஷாத்மனே, பிருத்திவி பீஜம், லம் ஆகாச பீஜம், இந்த மாதிரி பீஜ மந்திரங்கள் சொல்றாரு. இந்த பீஜ மந்திரங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த யோகா ஸ்டூடியோஸ் எல்லாம் வைப்பாங்களே, யோகா ஸ்டூடியோஸ், யோகா கிளாஸஸ்ல எல்லாமே இந்த குண்டலினி பத்தி இல்லஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் போடும்போது அந்த மூலாதார சக்கரத்துல லம் போட்டிருப்பாங்க. நீங்க கவனிங்கோ, கவனிச்சு பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரத்தோட பிளேஸ்ல வந்து லம் போட்டிருப்பாங்க. லம்னா பிருத்வி, பிருத்வி தத்துவம். இதுல வந்து எஜுகேஷன் டெக்னாலஜி இல்லைன்னா எஜுகேஷன் சயின்ஸ் ஆஃப் எஜுகேஷன் இந்த மாதிரி கல்வி பற்றி பண்ணக்கூடிய கோர்சஸில் வந்து சில விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பிஎட் எம்எட் எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. என்னன்னா டீச்சிங் மெத்தடாலஜியில் 3 நியமங்கள் இருக்கும். முதல் நியமம் வந்து நோன் டு அன்னோன். ஏதாவது விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்னா அது வந்து தெரிஞ்ச விஷயமாக முன்னாடி இருக்கணும். நோன் டு அங்கேருந்து தெரியாத விஷயத்துக்கு கொண்டு போகணும். Known to unknown. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ராமாயணம் பற்றி ஒன்றும் தெரியாது. பிரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, பிரெஞ்சு பர்சன். அவருக்கு ராமாயணம் சொல்லக்கூடிய ஒரு கிரந்தம் இருக்குது, கதை இருக்குன்னு தெரியவே தெரியாது. அவர் முன்னாடி போயிட்டு நீ ராவணன் மாதிரி பேசாது அப்படின்னு சொன்னா அவருக்கு ராமாயணமே தெரியாது, ராவணனும் தெரியாது. அது அன்னோன் டு அன்னோன் கம்யூனிகேஷன். அன்னோன்லேருந்து அன்னோன் விஷயம் கொண்டு போறீங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவனுக்கு தெரிஞ்ச விஷயம் எது புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து முன்னாடி கொண்டு போகணும். இது டீச்சிங்கில் வந்து டீச்சர் ட்ரைனிங்கில் சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து சிம்பிள் டு காம்ப்ளெக்ஸ். சகஜமான ஈஸியான விஷயம் ஆரம்பித்து காம்ப்ளெக்ஸான விஷயத்துக்கு கொண்டு போகணும்.